ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு RBI மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு 8 மகிழ்ச்சியான அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மையிலே நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த மற்றும் காத்திருந்த அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பற்றின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பென்ஷன்தாரர்களுக்கு அவ்வப்போது மத்திய அரசின் சார்பிலும் சரி, ஓய்வூதியர் நலத்துறை அமைச்சகம் சார்பிலும் சரி ஒரு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகிறது வழக்கம். ஸோ அந்த வகையில் ஓய்வூதியர்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு 8 மிக மிக முக்கியமான அறிவிப்புகளை ரிசர்வ் வங்கியின் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஓய்வூதியர்களுக்கு நிச்சயமா இது பலனளிக்கும் அப்படின்ற மாதிரியும் அந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அதில் ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக டியர்னஸ் ரிலீஃப் தொடர்பானது. அதாவது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாக மத்திய அரசாங்கம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு டிஏ மற்றும் டிஆர் 2% உயர்த்தி வழங்கதான் அறிவிச்சாங்க. ஸோ அதே அந்த உயர்த்தப்பட்ட அந்த டிஆர் வந்துட்டு ஓய்வூதியர்களுடைய வங்கி கணக்கில் உடனடியாக அரசாங்கத்தினுடைய அந்த உத்தரவின் பேரில் உடனடியாக வங்கி கணக்கில் வர வைக்கிறதுக்கான பணிகளை செய்யணும் அப்படின்ற மாதிரி ரிசர்வ் வங்கியானது அனைத்து வங்கிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. அண்ட் இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் லைஃப் சர்டிஃபிகேட் தொடர்பானது. ஸோ லைஃப் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டிற்கு ஒரு முறை அனைத்து ஓய்வூதியர்களுமே வந்து லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கணும். இதற்கு ஒரு சில வங்கிகள் நேரடியாக வந்துட்டு அந்த ஓய்வூதியர் வங்கி கிளைக்கு சென்று சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில வங்கிகள் அறிவுறுத்துறாங்க. அப்படி இல்லாமல் அதாவது ஜீவன் பிரமான் சொல்லக்கூடிய அந்த மத்திய அரசினுடைய போர்ட்டல் மூலமாகவே வங்கிகள் அந்த லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கிறத எளிமைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நடைமுறையில் இருந்தாலும் இன்னும் ஒரு சில வங்கிகள் மட்டும் நேரடியாக ஓய்வூதியர் வரணும் அப்படின்ற மாதிரி வற்புறுத்துறதாகும். அதனால இந்த நடைமுறையை தவிர்க்கணும். ஜீவன் பிரமான் போர்ட்டல் அவர்கள் செஞ்சாலே போதுமானது அப்படின்றத ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அல்லது மாற்றுத்திறனாளிகள் யாரும் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நேரடியாக அவர்கள் வசிக்கக்கூடிய இடங்களுக்கே சென்று இந்த லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிப்பு தொடர்பான பணிகளை வங்கிகள் செய்யணும் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் மூன்றாவது பொறுத்த வரைக்கும் குடும்ப ஓய்வூதியம் சார்பானது. அதாவது ஓய்வூதியர் இறந்ததுக்கு அப்புறமாக அவருடைய குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்காக தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லி அவங்களை வற்புறுத்தக்கூடாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்லேயே அவருடைய குடும்ப ஓய்வூதியம் வர வைக்கப்படணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக ஓய்வூதியம் வர வைக்கப்படக்கூடிய தேதி சார்ந்த ஒரு அறிவிப்பு. ஸோ பொதுவாகவே ஒரு அரசு ஊழியருக்கு அவருடைய ஒவ்வொரு மாதத்தினுடைய சம்பளமான அந்தந்த மாதத்தினுடைய கடைசி வேலை நாளில் வங்கி கணக்கில் வர வைக்கப்படுறது வழக்கம். ஆனால் ஓய்வூதியருக்கு இதே நடைமுறை பின்பற்றப்படுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இன்னும் ஒரு சில வங்கிகளில் அந்த மாத கடைசி மட்டும் இல்லாமல் ஒரு சில நாட்கள் தள்ளி அடுத்த மாதம் பிறந்து 2-3 தேதி தள்ளதுக்கு அப்புறம் தான் இந்த பென்ஷன் தொகையை வர வைக்கிறாங்க. இனிமேல் அந்த மாதிரியான நடைமுறை இருக்கக்கூடாது. கடைசி வேலை நாளில் கண்டிப்பாக ஓய்வூதியர்களுடைய அந்த பென்ஷனானதை வர வச்சுட்டு அதற்கான அறிக்கையை வந்துட்டு உடனடியாக ரிசர்வ் வங்கி அனுப்பணும் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் எக்ஸஸ் பென்ஷன் சார்ந்தது. அதாவது ஓய்வூதியத்தில் அதிகப்படியான ஓய்வூதியம் ஒருவேளை வர வைக்கப்பட்டால் அந்த கூடுதல் பென்ஷனை வந்துட்டு மீட்டெடுப்பதற்கான செயல்முறையை வந்துட்டு அந்தந்த ஓய்வூதியர்கள்ட்ட முறையான ஒப்புதல் பெற்றதுக்கு அப்புறமா தான் செய்யணும் அப்படின்ற மாதிரியும் அறிவித்திருக்காங்க. அதாவது வங்கியின் தவறு காரணமாக அதிகப்படியான கட்டணம் அதிகப்படியான ஓய்வூதியம் அந்த ஓய்வூதியருக்கு செலுத்தப்பட்டிருந்தா அதாவது நீங்க முறையாக அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவருடைய ஒப்புதலோட தான் எடுத்து மீட்டெடுக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க.
அண்ட் அடுத்ததாக ஆயுள் சான்றிதழுக்கான ஒப்புகை, அதாவது அக்னாலஜ்மெண்ட், லைஃப் சர்டிஃபிகேட்கான அக்னாலஜ்மெண்ட் வந்துட்டு முறையாக அந்த ஓய்வூதியத்திலிருந்து லைஃப் சர்டிஃபிகேட் பெறும்போது முறையாக கையொப்பமிடப்பட்ட அந்த ஒப்புகைகளை வழங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிச்சிருவீங்க, அதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை முறையாக பேங்க்கினுடைய மேனேஜர் சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா டிலேடு பென்ஷன், அதாவது தாமதமான ஓய்வூதியத்திற்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. அதாவது ஓய்வூதியம் எந்த தேதியில் செலுத்தப்படணுமோ அந்த தேதியில் செலுத்தப்பட்டதுக்கு அப்புறம் செலுத்தப்படாம ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் செலுத்துறாங்க அப்படின்னா அந்த ஓய்வூதியருக்கு ஆண்டுக்கு 8% வரைக்கும் வந்துட்டு அந்த சம்பந்தப்பட்ட வங்கிகள் இழப்பீடு வழங்கணும் அப்படின்ற மாதிரியும் அறிவித்திருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்ட அல்லது மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியராக இருந்தாங்க, அவர்களால் நேரடியாக பேங்க்குக்கு போக முடியாத சூழல் இருந்துச்சுன்னா அவர்கள் கையொப்பமிடவோ அல்லது வந்துட்டு அதாவது வேற ஏதாவது கையொப்பம் இட முடியாத சூழல் இருக்கு அல்லது கைரேகை வைக்க முடியாத சூழல் இருந்துச்சுன்னா அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான விரிவான வழிமுறைகளை வந்துட்டு அனைத்து வங்கிகளுக்கும் ரிசர்வ் வங்கி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த பணிகளை செய்யணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 8 அறிவிப்புகளானது உண்மையிலேயே ஓய்வூதியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல்கள் வந்து ரிலீஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு குறைபாடுகள் அல்லது ஏதாவது உங்களுக்கு சிக்கல்கள் இருந்தால் நீங்கள் நேரடியாக ரிசர்வ் வங்கியுடைய ஓம்பட்ஸ்மேன் மூலமாகவோ அல்லது உங்களுடைய ஓய்வூதிய நலத்துறை அமைச்சர் மூலமாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த அறிவிப்புகள் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.